இத்தனை கணக்குகள், ஆட்கள் கிடையாதுன்னு ஒரு லாஜிக்கை வந்து வேலை மணக்கிட்டு வைக்கிறானுங்க. ஏன்னா கணக்காகவே இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற சிறு தொழில் எண்ணிக்கை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும், 4.5 லட்சம் தான். இவ்வளவு கடன் சிறு குறு தொழில்களுக்கு தரப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த தொழில்கள் வளர்ந்துருக்கணுமா இல்லையா? அதை பற்றி ஏதாவது டேட்டா இருக்கா?
வளர்ந்துருக்கணும் கண்டிப்பாக. இல்லை,
இவங்ககிட்ட எந்த டேட்டாவும் கிடையாது. மேக் இன் இந்தியா அப்படின்னு சொன்னாங்க. மேக் இன் இந்தியாவோட நிலைமை என்ன? அப்படி பார்த்தா இறக்குமதி குறைஞ்சு ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கணும்.
ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும்.
பேர் வச்சுட்டு சோறு வைக்காம போறது மட்டும்தான் இவர்களுடைய. நிர்மலா சீதாராமனே உட்காந்து வேலை பண்ணிக்கிட்டு தலையில பேன் பார்க்குற மாதிரி இவர் அந்த திமிரான உடல் மொழி, நான் எதையும் பரிசீலிக்க மாட்டேங்கிற ஒரு பண்பு இருக்கு இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க இவர் தான் பொறுப்பு. சாதாரண ஜனங்களுக்கு பணம் போறதுங்கிறத பார்ப்பனிய சிந்தனை இருக்கிற பலரும் விரும்ப மாட்டாங்க. பண்ணையாருக்கு முன்னாடி சொல்லுவாங்க தெரியுமா, 3 வேளை சோறு கிடைச்சுன்னா உனக்கு திமிரு ஏறிடுனாங்க.
ஆமாம்.
அதையே தான் நிர்மலா சீதாராமன் வேறு மொழிகளில் சொல்றாரு. ஏழைக்கு சாப்பாடு போயிடக்கூடாது, இதுதான் அவங்களுடைய அடிப்படை எண்ணம். எல்லா ஊர்லேயும் கோயில்கள் இருக்கு. ஸோ கோயிலில் போய் என்ன செஞ்சாலும் உங்களால் கேள்வி கேட்க முடியாது. அரசாங்கம் நிர்வகிக்கிற கோயில்களில் வருமானம் வந்து ப்ராப்பராக இருக்குது, வர்ற வருமானத்துக்கு கணக்கு இருக்குது, அதனால வந்து ப்ராப்பராக சம்பளம் போகுது, திருட்டுறதுக்கான வழி இல்லை. ஸோ இவர்கள் சுரண்டுறதுக்கு, மக்களை அணி திரட்டுறதுக்கு, ஒளிஞ்சுக்கிறதுக்கு, வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நான் கோயில்களில் இந்த மாதிரி பிரச்சாரங்களை இன்டைரக்டாக கேட்டிருக்கேன். மதம்ங்கிற இன்ஸ்டிடியூஷன் காலங்காலமாக பணக்காரனுக்கு ஃபேவராக இருந்துச்சா ஏழைகளுக்கு ஃபேவராக இருந்துச்சான்னு செக் பண்ணுங்க. மதங்கள் ஆண்டாண்டு காலமாக பணக்காரனுக்காக ஏழைகள்கிட்ட வக்கீல் வேலை பார்க்குற வேலையை தான் பல காலமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் Thozhar villavan ramadoss அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முத்ரா லோன் பற்றியெல்லாம் பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. இந்த முத்ரா லோன்ல தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 5.5 கோடி கடன்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அந்த நம்பர் அவர் அதை சொன்ன எண்ணிக்கை தவற விட அவர் அதை கையாண்ட விதம் இருக்கு இல்லையா, அதுதான் இன்னும் அநாகரிகமானது. குறைந்தபட்ச ஒரு பகுத்தறிகிற திறனை கூட அவருடைய அந்த ஒரு மாதிரி திமிரான நடவடிக்கையினால இழந்திருக்காரு அப்படின்னு தான் தெரியுது. ஒரு சாதாரண கணக்கு 4 4 7ன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரில் இருக்கவங்க என்ன பண்ணுவோம், இல்லையே இது தப்பாச்சேன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் ஐயோ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தரவு அவர் ரொம்ப விளக்கமாக கேட்குறாரு. கோயம்புத்தூரோட மக்கள் தொகையே 34 லட்சம், இதில் 20 லட்சம் பேருக்கு எப்படி முத்ரா கடன் கொடுத்துருக்க முடியும்னா நம்ம பதறி என்ன சொல்லுவோம்னா, இல்லை நான் இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கும் போல, நம்ம அப்புறம் பேசலாம் இதன்னு சொல்லலாம். கொடுத்தாதாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருக்கவங்களா, ஒரு ரிசப்ஷனிஸ்ட் சொல்லலாம் அதை, எனக்கு தெரியாதுங்க கிளர்க்கு கொடுத்தாரு நான் கொடுக்குறேன் அப்படி சொல்லலாம். இவங்க ஒரு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துகிற இடத்துல இருக்கிறாங்க. இவங்க இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த பதில் இருக்கு இல்லையா, இந்த பதிலை சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் அந்த லிஸ்ட்டை வந்து வாசிக்கிறாங்க அவங்க. இன்னொரு
இல்லை, அதுதான் அந்த லிஸ்ட்டை பார்த்து வாசிக்கும் போதும் அவங்க சொன்ன டேட்டா படி இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னாக்கா இல்லை என்ன நடக்குதுன்னு ஒரு குழப்பம் வருது இல்லைங்களா? அதுதான் என்னன்னு கேட்குறேன்.
என்ன ஆக்சுவலாக என்னன்னு சொன்னால், இவங்க எல்லா திட்டங்கள்லையும் கணக்கு காட்டுறதுக்கான நம்பரை கீழேருந்து வாங்குறாங்க. இவங்க இது ஒரு அடிப்படையில் ஒரு தரவுகளை நம்பரை எண்ணி சரி பார்க்குற. இப்போ உங்கள் கையில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இப்படி ஒரு கார்டு, நியூஸ் கார்டை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனடியாக உங்கள் மைண்டில் என்ன ஃப்ளாஷ் ஆகும்?
கார்டு
தமிழ்நாட்டில் 5.5 கோடி தொழில் கடன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால்
கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்த மக்கள் தொகை 8 கோடி 9 கோடியா தானே இருக்கும். அப்படி எப்படி அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்.
இது என்ன? அந்த கணக்குப்படி பார்த்தா இந்த ஃப்ளோரில் உங்களுக்கோ எனக்கோ பணம் வந்திருக்கணும்.
பணம்.
என் குடும்பத்தில் என் பையன், என் மக, என் மனைவி, இந்த 4 பேரை சேர்த்தா
கிட்டத்தட்ட எல்லா குடும்பங்களுக்குமே இந்த கடன் வந்திருக்கும்.
எங்கள் 4 பேரில் 3 பேருக்கு கடன் வந்திருக்கணும்.
ஆமாம்.
அதுக்கு ஒரு bjp ஒரு லாஜிக் சொல்கிறாங்க. இத்தனை கணக்குகள் ஆட்கள் கிடையாதுன்னு ஒரு லாஜிக்கை வந்து வேலை மணக்கிட்டு வைக்கிறானுங்க. ஏன்னா கணக்காகவே இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற சிறு தொழில் எண்ணிக்கை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும், 4.5 லட்சம் தான்.
ம்.
சிறு குறு குடிசை தொழில்களை எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னாலே 48 லட்சம் தான். இதில் ஜிஎஸ்டியில் அடி வாங்கினவன் எத்தனை பேர்னு தெரியாது.
தெரியுது. ம்.
நீங்கள் பல ஊர்களில் சிப்காட்டில் அங்கெல்லாம் போனீங்கன்னா பல தொழிற்சாலைகள் நடத்த முடியாமல் மூடப்பட்டிருக்கு.
ஆமாம், இழுத்து மூடி இருக்காங்க.
கோவிட் சமயத்தில் மூடப்பட்ட தொழில்கள், ஜிஎஸ்டினால அழிஞ்ச தொழில்கள். திருப்பூரோட போய் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டிராஃபிக்ல 40% இப்போ கிடையாது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ முந்தா நேற்று கூட வந்துட்டு கேபில் போயிட்டு இருக்கும்போது அந்த கேப் டிரைவர் சொல்கிறாரு, சார் நான் வந்துட்டு ஈரோட்டில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி வச்சுருந்தேன், ஜிஎஸ்டி அண்ட் கோவிடால் பார்த்தீங்கன்னா இப்போ தெருவுக்கு வந்து இப்போ கேப் டிரைவர் ஆகிட்டேன் அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொல்கிறாரு.
பல தொழில்கள் மூடப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா கூட அந்த கணக்கே இருக்கட்டும், அந்த 2016 கணக்கீட்டின்படி 48 லட்சம் சிறு குறு குடிசை தொழில்கள்.
சார் குடிசை.
ஒரு வீட்டில் ஊறுகாய் போட்டு விற்கிற, ஊறுகாய்னா நான் அவங்கள சொல்லலை, ஊறுகாய் போட்டு விற்கிற ஒரு தொழிலை இன்க்ளூட் பண்ணி பார்த்தாலும் 48 லட்சம்.
ஆமாம்.
அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5.5 கோடி கடன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு குடிசை தொழிலுக்கு 11 முறை கடன் கொடுத்ததாகுது.
ம்.
சராசரியாக நீங்கள் கொடுத்துருக்கிற கடன் தொகை பெறப்பட்ட கணக்குகள், அந்த அக்கௌண்ட்டு, இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு 65,000 ரூபாய் கடன் கொடுத்ததா கணக்கு வருது.
கிடக்கும்.
இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தோராயமாக 3ல் 1 முத்ரா கடன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 30 லட்சம் கோடி பணம் வந்திருக்கு. இதில் அடுத்த இதுக்கு போவோம். இந்த கணக்கீட்டில் இருக்கிற பிழையை விட்டுருவோம், அதாவது ஒருத்தருக்கே என்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளவு கடன் சிறு குறு தொழில்களுக்கு தரப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த தொழில்கள் வளர்ந்துருக்கணுமா இல்லையா? அதை பற்றி ஏதாவது டேட்டா இருக்கா?
வளர்ந்துருக்கணும் கண்டிப்பாக. இல்லை,
இவங்ககிட்ட எந்த டேட்டாவும் கிடையாது. இவங்களுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. மேக் இன் இந்தியா அப்படின்னு சொன்னாங்க. மேக் இன் இந்தியாவோட நிலைமை என்ன? அப்படி பார்த்தா இறக்குமதி குறைஞ்சு ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கணும், கிடையாது.
ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும்.
அப்புறமா வந்து என்ன ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னாங்க. 85% ஸ்டார்ட் அப் வந்து இழுத்து மூடிட்டாங்க. 5 வருஷம் கூட தாங்கிறது இல்லை. ஸ்டார்ட் அப் இந்தியா போச்சு.
கோச்
வேற இன்னும் இந்த மாதிரி இவங்களோட டிசைன் பேர் வச்சுட்டு சோறு வைக்காம போறது மட்டும்தான் இவர்களுடைய பொருளாதார நடவடிக்கை.
வேலை
இவ்வளவுதான், கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு. இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் கிட்ட அவருடைய தனிப்பட்ட இயல்புல ஒரு விஷயம் நம்ம ஒத்துக்கணும். இது ஏதோ நிர்மலா சீதாராமனே உட்காந்து வேலை பண்ணிக்கிட்டு தலையில பேன் பார்க்குற மாதிரி பொருளாதாரத்தை வந்து சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் வந்து ரொம்ப பாமரத்தனமானது. இது ஒரு பெரிய காற்றல்.
ம்
மோடி ஒரு பக்கம் டிஸ்ட்ராய் பண்றாரு, அமித்ஷா ஒரு பக்கம் டிஸ்ட்ராய் பண்றாரு. அவர் தான் அந்த கூட்டுறவு சங்கங்களை காலி பண்ணதுலேருந்து அங்கே கூட்டுறவு கடன்களில் அந்த குஜராத்தில் முறைகேடுகள் நடந்தது, இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கு.
எல்லாத்தையும் முறைகேடு
அஸ்வினி வைஷ்ணவ் வரைக்கும் எல்லாருக்கும் அதோட தலைமையில மோடி இருக்காரு.
தலைமை.
நிர்மலா சீதாராமனுடைய பங்கு இதுல ஒரு குறைந்த அளவு தான், அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் இவர் அந்த திமிரான உடல் மொழி, நான் எதையும் பரிசீலிக்க மாட்டேங்கிற ஒரு பண்பு இருக்கு இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க இவர் தான் பொறுப்பு. நீ யாரா என்ன கேள்வி கேட்கறதுங்கிற மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா நீங்க ஒரு சாதாரண ஒரு 20 பேர் வச்சிருக்கிற நிறுவனத்தை கூட நடத்த முடியாது.
இப்போ இந்த முத்ரா லோன் எப்படியெல்லாம் போயிருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா?
வங்கிகளில் விசாரிச்ச வகையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது கொடுக்கப்படுற சாதாரண கடனை முத்ரா கடனுக்குள்ள சேர்க்கறது ஒண்ணு.
ஓகே.
இரண்டாவதா அந்த ரிஸ்கை குறைக்கிறதுக்காக முத்ரா லோன் ஏன் என்பிஏ ஆவறது இல்லைன்றது கேட்டீங்க. இவ்வளவு பணத்தை வந்து அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே, என்பிஏ பிரச்சனை எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டபோது அது என்பிஏ லிஸ்ட்ல வராது. ஏன்னா அதற்கு
இல்லை, இந்த என்பிஏனா என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க, ஏன்னா இப்போ எல்லாத்துக்கும் புரியாதனால.
என்பிஏ வரா கடன்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு கடன் வரலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
இப்போ நீங்க ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கீங்க, ஒரு மாசம் கழிச்சு, ஒரு மாசம் கட்டலை, 2 மாசம் கட்டலைன்னா அது என்பிஏல வரும். 2 மாசம் தாண்டும் போது அது என்பிஏல வரும். மாதம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், எனக்கு தெரியல.
ஓகே
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் கட்டாம விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது வராக்கடனா பட்டியலிடப்படும். வராக்கடனா இருந்து அதன் பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா சொத்தை பறிமுதல் பண்றதா என்ன செய்யறதுன்னு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவாங்க. வங்கி மேலாளர்கள் வந்து என்பிஏ ஆகாம காப்பாற்ற வேண்டியது வங்கி மேலாளர்களுடைய பொறுப்பு. வராக்கடனா ஆகாம தடுக்க வேண்டியது. போய் நெகோசியேட் பண்ணுவாங்க, கொஞ்சம் கட்டுங்க, வட்டியை மட்டும் கட்டுங்கன்னு பேசுவாங்க, இஎம்ஐ கட்டல, இது மாதிரி நடக்கும். இந்த முத்ரா லோன்களுக்கு 30 லட்சம் கோடி இந்தியா முழுக்க தரப்பட்டிருக்கு இல்லையா, முத்ரா லோன்களுக்கு ஒன்றிய அரசினுடைய உத்தரவாதம் இருக்கு. ஸோ அது என்பிஏ ஆகாது, வராக்கடன்கிற பட்டியலில் வராது.
ஓகே.
அதுக்கு அந்த ஒரு இம்யூனிட்டி இருக்கு.
That மீன் வந்துட்டு சப்போஸ் வாங்கினவங்க பணத்தை கட்டினாக்கா அதுக்கான கேரண்டி ஒன்றிய அரசு கொடுத்துட்றாங்க.
ஒன்றிய அரசு கொடுக்கும்.
அப்போ இது கிட்டத்தட்ட முதலாளிகளுக்கு தானே மார்க்கெட்.
இல்லை, ஆனால் இது வந்து சின்ன சின்ன கடன்கள் தான் தரப்பட்டிருக்கு. பெரிய முதலாளிகளுக்கு முத்ரா லோன் போன மாதிரி இல்லை, அவ்வளோ பெரிய தொகை கிடையாது அவங்களுக்கு. அவங்க பேங்கே வாங்கிட முடியும்னு வச்சுக்கோங்களேன். என்ன இன்னொரு ட்ரிக் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு தொழில் கடன் வாங்குறீங்க, ஏற்கனவே பேங்க்கோட நம்பகமான கஸ்டமர்னு வச்சுக்கோங்களேன். பேங்க் மேனேஜர் உங்களை கூப்பிடுவார்.
ம்
கூப்பிட்டு சார் இந்த மாதிரி லோனை வாங்கிக்கிங்க, முத்ரா லோன் இருக்குது, செக்யூரிட்டி வேண்டாம், நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு நம்பகமான பழைய கஸ்டமருக்கு கொடுக்குறாங்க. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து தொழிலை வளர்க்குறதுக்கு 1% உதவி செஞ்சிருந்தா அதுவே பெரிய அதிசயம், வாய்ப்பே கிடையாது. அதே போல தான் அந்த ஸ்ட்ரீட் வெண்டாஸுக்கு ஒரு லோன் கொடுத்தாங்க. ஸ்ட்ரீட் வெண்டாஸ் வந்து யாருமே அவைல் பண்ணல. இருக்கிற கஸ்டமர்ல கூப்பிட்டு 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 தேடி போய் பேங்க் மேனேஜர்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆட்களை தேடி போய் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த கடன் வந்து 10,000 ரூபா.
கொரோனா சமயத்தில் 10,000 ரூபாய்ங்கிறது தோராயமாக சென்னை மாதிரி ஒரு நகரத்தில் ஒரு குடும்பம், நான் சொல்கிறது வறுமையில் இருக்கிற ஒரு குடும்பம் கூட ஒரு மாதம் தான் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு போதுமான, அப்படி அந்தளவு வேணாம், வாடகை 4,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைந்தபட்சமாக செஞ்சால் கூட மற்றதுக்கெல்லாம் சேர்த்து 10,000 ரூபா ஆகும்.
சமாளிக்க முடியும். போதுமா?
அவர்கள் ஆர்வமே காட்டல, இவங்க தேடி பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன நடக்குதுன்னா, வங்கிகளை இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய இஷ்டத்துக்கு ஆடுற ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. வங்கிகளோட பொருளாதார வங்கிகள் வழியாக ஒரு இன்னொரு பிரச்சனை இப்போ நீங்கள் இதில் கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடன்கள் போணுச்சுன்னு சொன்னால் வேலை வாய்ப்பு கூடியிருக்கணுமா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக வந்திருக்கும்.
வேலை வாய்ப்பு கூடலை.
கூடுங்க.
பர்ச்சேஸ் மக்கள் வாங்குற திறன் கூடியிருக்கணும், அது நடக்கலை.
அது இல்லை.
கார் விற்கலைன்னு சொல்லி 3 மாசமாக கடந்தால் அடிச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
முதல்ல என்ன சொன்னாங்கன்னா எலெக்ஷனு, அதனால மக்கள் கார் வாங்க பயப்படுறாங்கன்னாங்க. அடுத்தது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் விளைச்சல் இல்லை, அதனால கார் விற்கலைன்னு சொன்னாங்க.
இப்போ கூட ஜிடிபி க்ரோத்துக்கான வந்துட்டு எலெக்ஷனை தானே காரணம் கட்டுறாங்க. ஜிடிபி ஏன் க்ரோத் ஆகலன்னு கேட்டதுக்கு அந்த இந்தியா சௌபாலில் என்ன சொல்றாங்கனாக்கா எலெக்ஷன் காரணமாக கொஞ்சம் பின்தங்கி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி பொருளாதாரம் எந்த
ஓகே, இல்லை பொருளாதாரத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை தொடர், யதார்த்தம் அதுதான். என்னன்னு சொன்னால் இன்னொன்று இந்த நம்பர் கூட என் கணக்கு என்னன்னு சொன்னால் 5.5 கோடி கடன்கள் தரப்பட்டிருக்குங்கிற நம்பரே கூட யாராவது ஒரு பத்திரிகை ஊடகம் வந்து கொஞ்சம் பெரிய ஊடகம் இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா இந்த நம்பர் கூட பொய்யா தான் இருக்கும்.
போயிருக்கும்.
அல்லது ஒரே கடனை ரெண்டாக பிரிக்கிறது.
ம்
இந்த ஃப்ளிப்கார்ட்டுக்காரன் தீபாவளிக்கு சேல்ஸ் நிறைய காட்டுறதுக்கு என்ன பண்ணுவான்னா, நீங்கள் 2 சோப்பு ஆர்டர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 சோப்பையும் 2 ஆர்டராக கன்சிடர் பண்ணுவான்.
ம் ஓகே. புரியுது.
அப்போ தான் வந்து நாங்கள் 8 கோடி ஆர்டர் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதில் வந்து உள்ளூரை எவ்வளவு மேனிப்புலேட் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணினாதான் இவ்வளவு கடன்கள் சாத்தியம். 50 கோடி கடன் யோசிச்சு பாருங்க.
ம்
வங்கி அத்தனை இருக்கிற அக்கௌண்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கொடுத்தா கூட அவ்வளோ வராது.
ம்
அத்தனை வங்கி கடன் பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குமானே நமக்கு தெரியாது, வங்கி கணக்குகள் இருக்குமானே நமக்கு தெரியாது.
வச்சிருக்கு. ஆமாம்,
ஸோ இது ஒரு அப்பட்டமான ஏமாற்று வேலையாக தான் இருக்கும்.
ஏமாற்றம்.
ஆனால் அப்படி ஒரு அடிப்படையில் ஒரு அடிப்படை கணக்கீட்டு புரிதல் கூட இல்லாமல் ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டு அதை பற்றின கவலையே இல்லாமல் அதை வாசிக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு நபர் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் இருந்தால் என்ன நடக்கும்னு நாம தான் கவலைப்படணும்.
இன்னொரு விஷயம், அந்த இந்தியா சௌபால் நிகழ்ச்சியில பேசும்போது தமிழ்நாட்டை குறிவைத்து ரெண்டு விஷயங்களை பேசினாங்க. அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உரிமை திட்டங்கள், சாமானிய ஏழை நடுத்தர மக்களுக்கு கிடைக்க தமிழ்நாடு அரசாகட்டும் மற்ற மாநிலங்களும் உரிமை திட்டங்கள் வந்து கொடுத்து அவங்க பொருளாதாரத்தை மேலே தூக்கிறதுக்கான வேலைகளை பண்றாங்க. அதுக்கு முக்கியமாக நம்மளுடைய திராவிட மாடல் கொண்டு வந்த திட்டங்களை தான் பல மாநிலங்களையும் பிரச்சாரத்தில் வச்சு எல்லாம் இது பண்ணி ஜெயிச்சு வந்து பண்றாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிதி இல்லை, நீங்க பாட்டு இந்த மாதிரி திட்டங்களை அறிவிச்சுட்டு கடைசியில் எங்ககிட்ட வந்து பணத்தை கொடு பணத்தை கொடு, நாங்க எப்படி போய் பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்க, உங்களோட நிதிக்கு தகுந்த மாதிரி நீங்க திட்டங்களை அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்றிய நிதி அமைச்சர் பேசுறாங்களே.
இல்லை, இது அவங்களோட வழக்கமான அந்த அந்த திமிர் அதுலேருந்து தான் வருது. அது பிரச்சனை என்னென்னா, மாநில அரசுகள் தங்கள் வரியை கட்டுப்படுத்துகிற திறனை கிட்டத்தட்ட பிடுங்கிட்டாங்க. பெருமளவு நிதி நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கு 11 ரூபா வரியாக போகுதுன்னா அதில் பெரும்பங்கு ஒன்றிய அரசுக்கு தான் போகுது.
ஒன்றிய அரசு
மாநில அரசுக்கான நிதி ஆதாரங்கள் ஒன்று ஒன்றா குறைக்கப்பட்டுட்டே வந்திருக்கு.
குறைக்கட்டும்.
இன்னொரு விஷயம், மக்களுக்கு தேவையானதுன்னும் போது உங்களுக்கு அதானி வந்து 90% டிஸ்கவுண்ட்டில் பல வங்கி கடன்களை ஒழிச்சிட்டு கம்பெனிஸை வந்து வாங்கினாருன்னு சமீபத்தில் ஒரு சோஷியல் மீடியா அது ஒன்று போச்சு. அந்த பணம் எங்கேருந்து போகுது? வங்கிகள்லேருந்து போகுது. அதானிக்கு கம்பெனி போகிறதுக்கு 90% டிஸ்கவுண்ட் சாத்தியங்கும் போது சாதாரணமாக ஜனங்களுக்கு ஒரு 1000 ரூபா போகிறதுங்கிறத வந்து என்ன செய்யணும்னா, நியாயமாக என்ன செய்யணும், நீங்கள் எங்களோட எவ்வளோ மினிமம் சப்போர்ட் தர முடியும் அப்படிங்கிறத அந்த அந்த ஒரு ஒரு இணக்கமாக வர்றதுங்கிறத வந்து அவங்க வந்து பரிசீலனையே பண்ணுறதில்ல. மற்ற இடங்களுக்கு செலவு பண்ணுறாங்க. ஒரு கோயிலுக்கு தாராளமாக அள்ளி இறைக்கிறதுக்கு அவங்களால முடியுது.
அப்படி.
பெரும் பணக்காரர்களுக்கு கோவிட் முடிஞ்ச பிறகு என்ன ட்ரிக்கிள் டவுன் எக்கானமி தான் சொன்னாங்க.
ம்
பெரிய முதலாளிகளுக்கு கார்பரேட் டேக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணாங்க.
ம்
இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு வரி தீவிரவாதம் ஒன்று போயிட்டு இருக்கிறத பற்றி பார்த்தா, காரோட வரியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னா 20 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா அதில் 30% டேக்ஸ்.
ம் ஆமாம்.
நீங்கள் அதை அந்த சம்பாதிக்கிறதுக்கு போகிற பெட்ரோலு அது இது எல்லாத்துக்கும் டேக்ஸை கட்டி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் தங்குற ரூம் வரைக்கும் டேக்ஸ் கட்டி எல்லாத்தையும் கட்டி முடிச்சு நீங்கள் 20 லட்ச ரூபா சேர்த்தீங்கன்னா அந்த 20 லட்ச ரூபாய்க்கு வாங்குற காரில் 8.5 லட்ச ரூபா டேக்ஸ். அப்புறம் ரோட்டில் ஓட்டிட்டு போகிற இதுக்கு டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு தோராயமாக உங்களுடைய வருவாயில் 50% டேக்ஸாக உருவுற ஒரு அரசு, ஒரு ஒன்றிய அரசாங்கம்.
அரசாங்கம்.
ஜனங்களுக்கு போகிற சாதாரண ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு பிரச்சனை வந்து மாநில அரசு பணத்தை செலவிடுதுங்கிறது அல்ல அவங்க ப்ராப்ளம். சாதாரண ஜனங்களுக்கு பணம் போகிறதுங்கிறத பார்ப்பனிய சிந்தனை இருக்கிற பலரும் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இவனுங்க ஏன் அமெரிக்காவுக்கு ஓடுறானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எந்த ஊருக்கு இவங்க போவாங்கன்னா, கவர்மெண்ட்டு அடிப்படை தேவைகளை எந்த அரசாங்கம் ஃபுல்லாக நிறைவேற்றுதோ அந்த ஊருக்கு போகணும்னு உயிரை கொடுத்து போராடுவானுங்க. ஆனால் இங்கே ஒரு 1000 ரூபா கிடைக்கிறத இந்த பார்ப்பனிய சிந்தனையோட எக்ஸ்டென்ஷன் தான் நிர்மலா சீதாராமன் பேசுறது. குறைஞ்ச ஒரு நெகோசியேஷனுக்கு வரலாம்ல, சரிங்க நாங்கள் இதுக்கு இதை நீங்கள் கொடுத்துக்குங்க, மற்ற இடத்துல குறைச்சிக்குங்க, வேற ஏதோ ஒன்று குறைங்க, அல்லது இந்த வெல்ஃபேர் ஸ்கீமில் இதை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதை அந்த இதெல்லாம் கிடையாது, கொடுக்காத. பணத்தை வந்து மக்களுக்கு செலவிடுறதின் மேலே இருக்கிற அந்த வெறுப்புணர்வு இருக்கு இல்லையா, அதுல இருந்து தான் இவங்க பேசுகிறாங்களே தவிர மற்றபடி நியாயமான ஒரு விவாதத்துக்கு இவங்க தயாராக இருந்ததே இல்லை. அதே போல் அந்த பகிர்வுல காட்டுற அந்த திமிரு இருக்குல்ல, இப்போ நீங்கள் கஷ்டப்படுற மாநிலங்களுக்கு நிறைய பணம் தர்றோம், வசதியாக இருக்கிற மாநிலங்களுக்கு குறைவாக பணம் தர்றோம்னு சொன்னால் ஒரு மாநில அரசு வசதியா இருக்கிறவங்களுக்கு குறைவாகவும் வசதி இல்லாதவங்களுக்கு நிறையவும் பணம் தர்றது தானே நியாயம்.
ம் கொடுக்கும். ஆமா.
நீ அப்படி பார்க்கும்போது அந்த உன்னோட லாஜிக் சரின்னு சொன்னா, வரி பகிர்வுல நீ பேசுற லாஜிக் சரின்னு சொன்னா, ஒரு மாநில அரசு என்னோட மக்களுக்கு நான் இவங்களுக்கு நிறைய செய்யணும், மற்றவர்களுக்கு குறைவா செய்யணும்னு ஒரு லாஜிக் வைக்கிறது சரிதானே. அதை இந்த ஒப்பீடு இது நான் எனக்கு தேவைன்னா நான் இப்படி பயன்படுத்திக்குவேன், அவங்களுக்கு தேவைன்னா அவங்க வேற மாதிரி பயன்படுத்திக்கலாங்கிறது அடிப்படை என்னன்னு சொன்னா, இவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச அற உணர்வும் கிடையாது. சாதாரண மக்களுக்கு பணம் போறதன் மேல ஒரு பார்ப்பனியர்களுக்கு பார்ப்பனிய சிந்தனை இருக்கவங்களுக்கு இருக்கிற ஒரு வெறுப்பு இருக்கு இல்லையா, அதை தான் நிர்மலா சீதாராமன் பிரதிபலிக்கிறாரு. நீங்க எல்லா பாஜக ஆதரவாளர்கிட்ட இதை பார்க்கலாம்.
இல்லை, இன்னொன்று இந்த உரிமை திட்டங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பணக்காரங்களுக்கு, பெரும் பணக்காரர்களுக்கு, பணக்காரர்களோட இப்போ நார்மலாக இல்லை, பெரும் பணக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரி சலுகைன்ற பேரில் பல லட்சம் கோடி ரூபாய் பணத்தை வந்துட்டு டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துட்றாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஏழை மக்களும் நடுத்தர மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க மேலே தூக்கி விடுறதுக்கு தான் அரசாங்கம் இந்த உரிமை திட்டங்கள் கொடுக்கும்போது தொடர்ந்து இதை இழிவுபடுத்துகிற மாதிரியும், இந்த உரிமை திட்டங்களை நாட்டுடைய பொருளாதாரமே பின்னோக்கி போகிற மாதிரியும் ஒரு கட்டமைப்பை தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் பண்ணிக்கிட்டே இருக்குது.
என்னன்னா அவங்களுக்கு ஒரு கடுமையான பயம் இருக்கு. மக்கள் ஏழையாய் இருக்கிறது தான் நமக்கு சேஃப் அப்படின்னு அவங்க வந்து உறுதியாக நம்புறாங்க. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பல்வேறு தரவுகளின்படி வளர்ந்த முன்னேறிய மாநிலங்கள் மக்கள் எப்பெல்லாம் வந்து தங்களுடைய கல்வி, சுகாதாரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஃபுல்ஃபில் பண்ண முடிகிற இடங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து பாஜகவை எதிர்த்து கேட்குறாங்க. நிறைய அந்த அந்த எதிர்ப்புணர்வு நிறைய ஆகுது. ஸோ அவங்களுக்கு என்ன இருக்குன்னு சொன்னால், ஜனங்களுக்கு பணம் போகுது, கல்வி போகுது, சுகாதாரம் போகுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு நம்மளுடைய ஸ்பேஸை இழக்கிறோங்கிற பயம் இருக்கு.
புரியுது.
அதனால என்ன செய்யறாங்கன்னா எப்படியாவது அதை தடுத்துடணுன்றதை பார்க்குறாங்க. பொதுவாகவே அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு.
புரியுது.
நீங்கள் வந்து குறைந்தபட்ச தேவையை ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா, பண்ணையாருக்கு முன்னாடி சொல்லுவாங்க தெரியுமா, 3 வேளை சோறு கிடைச்சுன்னா உனக்கு திமிரு ஏறிடுறாங்க.
ஆமா.
அதையே தான் நிர்மலா சீதாராமன் வேறு மொழிகளில் சொல்றார். அவங்களுக்கு தேவை வந்து என்னன்னா, ஏழைக்கு சாப்பாடு போயிடக்கூடாது, இதுதான் அவங்களுடைய அடிப்படை எண்ணம். பணக்காரனுக்கு போகுதுன்னு சொன்னா இயல்புல அவங்க எல்லாருமே ஒண்ணு. ஒரு நீங்க இங்க ஒரு அன்னபூர்ணா ஓனர் கேள்வி கேட்கிறாரு, எவ்வளவு கோவம் வருது. அங்க அதே ஒரு மார்வாடி கேட்கிறான், ஏன் கோவம் வரல?
கோவம் வரல. அதுதான் அந்த சிக்கல் தான் இங்க ஏன் புரிய மாட்டேங்குது.
சிம்பிள். ஏன்னா அவங்களுக்கு மார்வாடியோட நலனா கம்மாநாயுடோட நலனான்னு வரும்போது மார்வாடி நலன் தேவையா இருக்கு. மார்வாடியோட ஒரு ஒரு கோவத்தை வந்து அவங்களால இயல்பா புரிஞ்சுக்க முடியுது.
கோபம்
ஐயோ நம்ம ஆளு கோவப்பட்டான், பாசிஃபை பண்ணணும், அவனை சமாதானப்படுத்தணும்னு தோணுது.
இத்தனைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எங்களோட ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு சொல்றாரு. இது அதான் வந்துட்டு ஒரு ஒன்றிய அரசாங்கத்தை புரோக்கர்கள் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் புரோக்கர்ஸ் வந்துட்டு ஸ்லீப்பிங் பார்ட்னர், நீயும் புரோக்கர்னு வெளிப்படையா சொல்றாங்க.
என் பாக்கெட்ல கையை விட்டு எடுக்கிறடான்னு சொல்றாங்க அவங்க.
எடுக்க அப்படி அது கிட்டத்தட்ட பிக் பாக்கெட் மாதிரி.
அப்படி சொல்றாரு சார். இதுதான் அவமானப்படுத்துறது.
ம்
இவர் பேசுறது என்னன்னா, நான் RSS காரன்னு சொல்லிருக்காரு.
ம் இத்தனைக்கு நீ வரியை அதிகப்படுத்திக்கோ, ஆனா நியாயம் முறைப்படுத்துன்னு சொன்னான்னு தவிர வரியை அதிகப்படுத்தி முறைப்படுத்த சொன்னா அங்க கோவம் வரல, ஏன்னா இங்க மட்டும் அவ்வளவு கோவம்
ஆர்எஸ்எஸ்ல இருந்தவனுங்க இங்க இல்ல இல்ல எனக்கு இந்த இடத்துல வந்து நிர்மலா சீதாராமன் அங்க வந்து அமைதியா இருந்தாங்கன்னு சொன்னா மார்வாடி லாபியின் மேல இருக்கிற பயம்.
பயம்
இங்க முதலாளிகள்லேயே வந்து அந்த ஜாதி பிளவுகள் இருக்கு, அந்த தைரியம் இருக்கலாம். ரெண்டாவது அவருக்கு எனக்கு பர்சனலா வர்ற சந்தேகம்.
இல்ல. இது இங்க ஒரு பெரிய சிக்கலாவே இருக்கு இல்லைங்களா?
ஆமா, எனக்கு பொதுவாகவே இருக்கும். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எப்பவுமே அவங்களுக்கு கிடைக்கிறது இருக்குல்ல, மார்வாடிகள் நீங்க திட்டங்கள் செயல்படுத்தப்படுறதே நீங்க அவங்க பணம் நீங்க ஒரு ஒரு எல்லாத்தையும் அக்கௌண்ட் கொண்டு வந்துட்டோம்னு சொல்றாங்களே தோழர். ஓகே, கொஞ்சம் டிவேட் ஆகிற மாதிரி இருக்கும், இது பேசிடலாமே. என்னன்னா எல்லா பொருளாதாரத்தை முழுக்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த போது நாங்க பொருளாதாரத்தை வங்கியின் வழியா போற மாதிரி கொண்டு வர்றோம், கணக்குக்கு கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
கணக்கு கொண்டு வர்றதானே. நம்ம ஊர்ல ஜிஎஸ்டி ஊர்பட்ட பிரச்சனை வருது இல்லை, ஒரு சாதாரண 20 லட்சம் ரூபாய்க்கு மேல தொழில் நடத்துற எல்லாரும் மண்டை பிச்சுக்கிட்டு காசு செலவு பண்ணி ரிட்டர்ன் ஃபைல் பண்றான்ல. பல கோடிகளுக்கு செலவு பல கோடிகள் டிரான்சாக்ட் பண்றாங்க மார்வாடிகள் கேஷ்ல.
ம்
அது ஒன்று நடக்குது. நீங்கள் சவுகார்பேட்டை சைடுலலாம் போனீங்கன்னா எவ்வளவு அக்கௌண்ட்டில் வருது, எவ்வளோ நான் அக்கௌண்ட்டில் வருது நமக்கு ஏகப்பட்ட பணம்.
பணம் இன்னமும் அப்படியே தான் இருக்குது.
அதுக்கு ஆதாரம் என்னன்னா, எப்படி நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை சொல்கிறேன்னு சொல்லலாம். டிமானிட்டைசேஷனுக்கு முன்பு இருந்ததை விட பணப்புழக்கம், இந்த கரன்சி இருக்கு இல்லையா, பணத்தாளா புழக்கம் இருக்குல்ல, அது எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருக்கு. எல்லாத்தையும் டிஜிட்டலைசேஷன் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பணமாக புழங்கிறது வந்து குறையணுமா இல்லையா?
ம் ஆமாம், குறையுது.
குறையல, அது அதிகரிச்சிருக்கு. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் வந்து பணமாக புழங்குறது வந்து குறைச்சலாக இருக்குது. அப்போது எந்த தொழிலில் லிக்விட் கேஷ் வந்து புழங்குதுன்னு பார்த்தா அவங்க தான்.
ம்
ஸோ அவர்களால் அந்த லாபினால் எல்லா இடத்தையும் கட்டுப்படுத்த முடியும். இன்னொன்று, இவங்க வரி வசூல் பண்ணுற எல்லாரையும் ஒரு அடியாள மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க. பெங்களூரில் இப்போது ஆஃபீஸருங்க பார்ட் டைமாக தொழிலதிபர்களை மிரட்டி திருட்டு, ஃபேக் ரெய்டு நடத்தி ஆஃபீஸருங்க திருடுறான் பணத்தை.
திட்டு. ம்
நீங்கள் எங்கன்னு போய் பார்ப்பீங்க. முன்னாடினா போலீஸ்காரன் திருடன் அப்படின்னு ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. போலீஸ்காரனையே சாயங்காலம் வந்து யூனிஃபார்மை மாற்றிட்டு போய் திருடுற மாதிரி இங்கே ஆஃபீஸர்களே திருட்டு வேலை செய்கிறாங்க.
இந்த
என்டையர் சிஸ்டம் கொலாப்ஸ் பண்ணி என்ன காரணம்னு சொன்னால், யாருக்கிட்ட இந்த சிஸ்டம் அதிகாரம் பண்ணணும், யாருக்கிட்ட இந்த சிஸ்டம் அடங்கி போகணும்னு அவங்க ஒரு இன்டைரக்டாக ஒரு சிஸ்டம் ஒரு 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 தயாரிப்பு வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இதெல்லாம்.
தோழர், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே நிகழ்ச்சியில் அவங்க சொன்ன இன்னொரு விஷயம், கோயில்களை விட்டு அரசாங்கம் வெளியே போகணும், அரசாங்கம் ஏன் கோயில்களை வச்சுட்டு இருக்கணும், பக்தர்கள் தானே கோயிலை நிர்வாகம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்களே.
இது இது bjp யோட ஆர்எஸ்எஸோட இந்து முன்னணியோட ரொம்ப காலத்து திட்டம்.
திட்டம்.
என்னன்னு சொன்னால், உங்களுக்கு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஊர்லேயும் கோயில்கள் இருக்கு. ஸோ கோயிலில் போய் என்ன செஞ்சாலும் உங்களால் கேள்வி கேட்க முடியாது.
ம்
ஒன்று, கோயில் வழியாக இப்போ உங்கள் குழந்தைய எப்பா திருக்குறள் கிளாஸ் நடத்துகிறேன், உங்கள் குழந்தைய அனுப்புன்னு சொல்லி பாருங்க, பெற்றோர்கள் அனுப்ப மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் கோயிலில் பஜனை பண்ணுறோம், இது இருக்கு, கோயிலுக்கு அனுப்புங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக அனுப்பிடுவாங்க.
சந்தோஷம் அனுப்புங்க.
ஸோ கோயிலில் ஆட்களை திரட்டுறது சுலபம், பெண்களை.
வாங்க தெருவில் நம்ம பொம்பளை பிள்ளைங்க போக பாதை இல்லை, இல்லை வரமாட்டாங்க.
ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணலான்னாக்கா வரமாட்டாங்க.
லைட் இல்லை, அதெல்லாம் வேண்டாம், ரோட்டில் லைட் இல்லை, வாங்க போய் கவுன்சிலர்கிட்ட பேசுவோன்னு கூப்பிட்டு பாருங்க, வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ஆனால் கோயிலில் மாங்க இது போடுறோம், சுமங்கலி பூஜை போடுறோம்னு சொல்லுங்க, விளக்கு தூக்கிட்டு வந்துடுவாங்க.
விளக்கு பூஜைனாக்கா விளக்கு பூஜைனா வந்துருவாங்க.
ஸோ மக்களை கொண்டு வந்து சேர்க்கறதுல அவர் இந்த இடம் வந்து ஒரு கோயிலுக்கு ஒரு ரோல் இருக்குது. இடம் கிடைக்குது உங்களுக்கு, கோயில் பேரில் எவ்வளோ வேணாலும் வசூல் பண்ணலாம், என்னத்தை வேணாலும் உள்ளே வைக்கலாம். இந்த ஆலய நுழைவு போராட்டம் நடந்தது இல்லையா ஸ்ரீரங்கத்தில், மாக்காய்க்கா நடத்துனாங்கல்ல, அப்போது தோழர்கள்லாம் போய் உருட்டுக்கட்டையால் அடி வாங்கிட்டு வந்தாங்க.
ம் ஆமாம். ம் ம்
அங்கே உள்ளே போய் அங்கே உள்ளே நுழைஞ்ச போது என்னன்னே தெரியல, கருவறைக்குள்ளேருந்து கட்டை எடுத்துட்டு வந்து அடிக்கிறான்.
ம் ம் கட்டை எதுக்கு போச்சு?
கருவறைக்குள்ளே கட்டை எதுக்கு? ஆனால் விஷயம் என்னன்னு சொன்னால், அவனுங்களால நீங்கள் அவன் கட்டையை வச்சிருக்கானா கத்தியை வச்சிருக்கானா ஒன்றும் தெரியாது, நீங்கள் எல்லாத்தையும் வைக்கலாம்.
ம்
வழிபாட்டு தலத்தில் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. இப்போது நான் என் வீட்டில் சவுண்டு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேள்வி கேட்பான்.
ம்
ஒரு பிள்ளையார் சிலையை வச்சுட்டு பாட்டு சவுண்டாக போட்டேன்னா பக்கத்து வீட்டுக்காரர் கேள்வி கேட்க மாட்டான், பயப்படுவான்.
கேள்வி கேட்க முடியாது.
கடவுளை முன்னாடி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் எதை வேணால் பின்னாடி பண்ணலாம். ஸோ கோயில் அவர்களுக்கு தேவைப்படுது. இரண்டாவது, அவங்க இப்படி ஒரு மாடல் இருக்கிறது தெரிஞ்சதுன்னு சொன்னால், கோயிலை தமிழ்நாட்டில் அரசாங்கம் நிர்வகிக்குது, அரசாங்கம் நிர்வகிக்கிற கோயில்களில் வருமானம் வந்து ப்ராப்பராக இருக்குது, வர்ற வருமானத்துக்கு கணக்கு இருக்குது, அதனால வந்து ப்ராப்பராக சம்பளம் போகுது, திருட்டுறதுக்கான வழி இல்லை, சாமிக்கே லைட்டு நைவேத்தியம் இது எல்லாமே வந்து இந்த பணத்தில் ப்ராப்பராக கிடைக்குது, இவனுக்கு கைக்கு போனால் அது கிடைக்காது. ரொம்ப கிளாசிக் எக்ஸாம்பிள் சிதம்பரம் நடராஜர் கோயில்.
சிதம்பரம்
அரசாங்கம் கையில் இருக்கப்போ உண்டியல் வசூல் கோடி கணக்கில் இருக்குது, இவனுக்கு
3 கோடி ரூபாய் வந்தது. 6 வருஷத்துல 3 கோடி ரூபாய் வந்தது. வருஷத்துக்கு 50 லட்சம் வருமானம் காட்டுறாங்க.
வருமானம். இவங்க கைக்கு போனால் மாதம் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா கூட வருமானத்துக்கு வழி இல்லை, ஆயிரக்கணக்கில் மட்டும்தான் போகுது. ஸோ இவர்கள் சுரண்டுறதுக்கு, மக்களை அணி திரட்டுறதுக்கு, ஒளிஞ்சுக்கிறதுக்கு, வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நான் கோயில்களில் இந்த மாதிரி பிரச்சாரங்களை இன்டைரக்டாக கேட்டிருக்கேன்.
இல்லை, எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, பார்ப்பனியர்கள் இந்த சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் அரசியல் சூழல்லையும் சரி ஆட்சி சூழல்லையும் சரி பார்ப்பனியர்களும் பெரும்பாலும் ஆதிக்க வர்க்கமாக இருந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆட்சி பணிகள்லையும் அவர்களுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் இந்த கோயில் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க தொடர்ந்து கையில் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது சுலபமாக இருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது அவர்களுடைய அடையாளம் அது. இப்போது எனக்கு வந்து
இல்லை, இந்த கோயிலுடைய அதிகாரத்தை கைப்பற்றா சமூக அங்கீகாரமா நினைக்கிறாங்க.
சர்வ நிச்சயமா உங்களுக்கு மக்களை அடையறதுக்கான ஒரு பாதைங்கிறது.
ம்
இன்னொன்று, கோயில்களை வந்து நாம் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, வெறும் வழிபாடுங்கிற மாதிரி இல்லை, மக்களுக்கு ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஆறுதல் ஒன்று தேவைப்படுது. இன்னைக்கு தர்க்க ரீதியாக இல்லைன்னு சொன்னாலும் கூட எனக்கு வந்து ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் வந்து பெருந்தொகையான மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குது. இவங்க அந்த சேனல் வழியாக உள்ளே போக பார்க்குறாங்க. இரண்டாவது, கோயில் வழியாக வெறுப்பை பரப்புறது இருக்கு இல்லையா, அது சுலபம்.
அது ரொம்ப
என்னன்னா, உன் சாமிக்கு ஆபத்து, உன் சாமி உங்ககிட்ட இருந்து பறிச்சிருவாங்க அப்படிங்கிறத அந்த நரேஷனை செட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு கோயில் தேவைப்படுதுல்ல.
ம்.
எவ்வளவு வேணாலும் சுரண்டலாம். இன்னும் அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இன்னொன்று, இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரங்களை பஸ் ஸ்டாண்ட்ல எங்கேயோ சொன்னாக்க யாரோ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டுருவாங்க.
கேள்வி கேட்கலாம்,
பட் கோயிலுக்குள்ள பேசும்போது அங்க சாமி கும்பிடாலும் அது கேட்க முடியாம போயிடும். அவனுக்குள்ள கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாம வந்துடும்.
வெளிக்காட்ட முடியாது. நீங்க வந்து உங்களோட கூட்டத்துக்காக வந்து அடங்கணும். இன்னொன்று என்னன்னு சொன்னா, நாம வந்து ஒரு மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுறோம். ஒரு கோயிலுக்கு போறேன், எனக்கு வந்து ஒரு ஒரு அன்கண்டிஷனலாக ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, உள்ள நுழையும் போதே ஒரு ஒரு அந்த இடத்துல கிடைக்கிறது எல்லாமே நல்லதுன்னு நினைப்பேன்.
ஆமா.
நீங்க சொட்டுற பாலை, தரையில சிந்தின பாலை அள்ளி குழந்தை வாயில ஊத்துவீங்களா?
ம். ஊற்ற முடியாது.
மாட்டோம். ஆனா அந்த கோயில்ல பூஜை பண்ணி சைட்ல வந்து கொட்டுது இல்ல, அந்த பாதை வழியா கொட்டுற பால் எடுத்து குழந்தை வாயில ஊத்துறவங்கள நான் பார்த்திருக்கேன்.
குழந்தை ஆமா.
ஏன்னா அதே காலு, அதே காலு, அதே அழுக்கு, அதே இன்ஃபெக்ஷன் எல்லா இடத்துலையும் இருக்கும்.
இல்லை, அது ரெகுலராக நடந்துட்டு தான் இருக்குது.
ஏன் அந்த கோயில் பிரகாரத்துலேருந்து வர்ற வர்ற பாலை உங்களால் அதனுடைய டேஞ்சரை உங்களால் ஏன் சென்ஸ் பண்ண முடியல? ஏன்னா அது சாமிங்கிற ஒரு லேபிள் இருக்கு.
ம்.
ஸோ உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கான எல்லாத்தையும் அடைச்சிடலாங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இவங்களோட கருவியா தானே. இப்போ திராவிட இயக்கம் பேசுறாங்க, அவர் வந்து இப்போ என்ன சொல்றாரு, சாய்பாபாவோட மகிமையே மகிமைன்னு சொன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? ஏன்னா திராவிட இயக்கம்லாம் பேசிட்டு இருக்கிறேன் எப்படின்னு. அடுத்ததா சொல்ற, ஏன் தொழிலாளிகளுக்கு சம்பளமே கொடுக்கக்கூடாதுங்க, பிஎஃப் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு திராவிட இயக்க பேச்சாளர் பேசினா உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
கோவம் வரும்.
ஏன்னா திராவிடம் பேசிட்டு இருக்கிற நீ என்ன? ஆனா இது எல்லாத்தையும் நீங்க வந்து மதவாதம் பேசிட்டு பேச முடியும்.
ம்.
முதலாளிகள் தான் வாழணும்னு பேச முடியும். பெண்களை வந்து வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டணும்னு பேச முடியும். எல்லா அழிவு ஆர்கியூமெண்ட்டையும் நீங்க இந்த நேம் ஆஃப் காட் பண்ணிட முடியும்.
ம்.
அப்படித்தானே எல்லா இடத்துலையும் செஞ்சாங்க.
அதான்
பல வன்முறைகள், ஒடுக்குமுறை, சுரண்டல் எங்க இருந்தது? மதம்ங்கிற இன்ஸ்டிடியூஷன் காலங்காலமா பணக்காரனுக்கு ஃபேவரா இருந்துச்சா ஏழைகளுக்கு ஃபேவரா இருந்துச்சான்னு செக் பண்ணுங்க.
பணக்காரன்.
பணக்காரனுக்காக ஏழைகள்கிட்ட வக்கீல் வேலை பார்க்குற வேலை தான் செஞ்சது. மதங்கள் ஆண்டாண்டு காலமா பணக்காரனுக்காக ஏழைகள்கிட்ட வக்கீல் வேலை பார்க்குற வேலையை தான் பல காலமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ராஜராஜன் காலத்துல சொல்லுவோம்ல, பணம் கட்டுறவனுக்கு தண்டனையிலேருந்து விலக்கு இருந்தது. இது இந்த சிஸ்டமே. இன்ஃபேக்ட் மதம் உருவானது மக்களை ஓரளவு கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு இன்ஸ்டியூட்டா உருவானது.
ஒரு உளவியல் சிக்கல் வந்து கொஞ்சம் தப்பிக்க வைக்கிறதுக்கான ஒரு இது.
ஆமா, ஆப்வியஸ்லி. இப்போ எனக்கு பிரச்சனை என்னன்னா தோழர், நீங்க சைக்காலஜி வந்ததுனால சொல்றேன், நீங்க ஒரு இழப்புக்கு கூட நீங்க தயாரா இருப்பீங்க. ஆனா சஸ்பென்ஸ் உங்களால தாங்க முடியாது.
ஆமாம்.
கடவுள்ங்கிற பாத்திரம், சாமியாருங்கிற பாத்திரம் என்ன செய்யறாங்கன்னா உங்களை சஸ்பென்ஸ்ல இருந்து காப்பாத்துறாங்க.
ம்.
இப்போ என்ன நடக்கும்னு தெரியலையே, ஒன்றும் கவலைப்படாதடா, சாமி இருக்காரு, எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது.
ம். அவ்வளோ.
எனக்கு போயிடுச்சா, எனக்கு எல்லாமே இழந்துருச்சு, இதனால போச்சா அதனால போச்சான்னு எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. அந்த சஸ்பென்ஸ் என்ன பண்றான், don't worry, பழைய ஜென்மத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருப்ப, இந்த விஷ்ணு சொன்னால மகாவிஷ்ணு, முந்த ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணியிருப்பப்பா, அல்லது don't worry, கடவுள் ஒன்று சோதிக்கிறாரு, அடுத்த ஜென்மத்தில் இல்லை உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், பித்ருலோகத்தில் நீ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்ப, அங்கே உனக்கு எல்லாமே கிடைக்கும்.
மகாவிஷ்ணு சொன்னோம். இல்லை, இப்போ சோதிச்சாலும் கொஞ்ச நாள்ல உனக்கு நல்லது நடக்கணும் அந்த ஒரு ஆறுதல் வார்த்தை.
ஆண்டவன் நல்லவங்களை தான் சோதிப்பான். இந்த மாதிரியான டெம்ப்ளேட் பகுத்தறிவுல அதெல்லாம் கிடையவே கிடையாது தம்பி. இதெல்லாம் ரேண்டம், வரும் வராம போகும். ஒரு விஷயத்துல நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதுல உங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரு மன நிறைவோ ஆறுதல் கிடையாது.
ஒரு ஆறுதல் கிடையாது அதுல.
அதுல சயின்ஸோட பெரிய பிரச்சனையா தான். ஸோ இவங்க என்ன ஆகுதுன்னு சொன்னா இந்த போலி ஆறுதல் வந்து எல்லாருக்கும் தேவைப்படுது. உண்மை அது விஷுவல் டெலியூஷன் சொல்லுவாங்க உளவியல்ல. அதாவது என்னன்னு சொன்னா நமக்கு விரும்புகிற மாதிரியான கற்பனை, அதை தான் நம்ம நம்புவோம். யதார்த்தத்தை வந்து நம்ப மாட்டோம். கற்பனையான இதுதான் தெரியும் நமக்கு, இப்படிதான் இருக்கும்னு புரிதல்ல இங்கிருந்து தான் வருது. ஸோ இப்படி ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கடவுளுக்கு இருக்குன்றதுனால இவங்க கடவுளை கேப்சர் பண்ண பார்க்குறாங்க. கடவுளை கேப்சர் பண்ணி தான் எல்லாத்தையும் செஞ்சாங்க. ஒரு கட்டடத்தை இடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு கடவுள், என் கடவுளோட இடம், எல்லாரையும் காப்பாற்றுற சாமியை நீ போய் காப்பாற்றணுமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சானா போதும். ஆனால் இந்த லாஜிக் உலகம் முழுக்க ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அமெரிக்காவில் கூட ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அமெரிக்காவில் இப்போ என்ன சொல்றாரு, உன் வீட்டு நாயெல்லாம் இமிகிரண்ட் வந்து பிடிச்சி திருடுவான் அப்படின்னு சொல்லி கமலா ஹாரிஸோட பேசுறாரு.
அப்படியே இங்க இருந்து அதே டெம்ப்ளேட் தாலியை எடுத்துருவாங்கன்ற டெம்ப்ளேட்.
தாலி எடுத்து ஓ எருவு மாட்டை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னார் இல்லையா, உன் வீட்டு நாயெல்லாம் இமிகிரண்ட் வந்து திருடுவான் அப்படின்றாரு, அடிச்சு திருடுவாங்கன்னு பேசுறாரு.
ஆமா.
ஸோ இது வந்து ஒரு உலக அளவில் ஒர்க் அவுட் ஆகிற ஒரு சிஸ்டம். நாம் அதை பயப்படாமல் அதனால தான் இவங்க கோயிலை டார்கெட் பண்ணுறாங்க. அது ஈஸி அவங்களுக்கு. வேற ஒன்றும் பாசிட்டிவாக அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் உன்னோட வாழ்க்கை நிலையை உயர்த்துவேன் பேச முடியாது, கேள்வி கேட்டுருவான். ஏடா குஜராத்தில் 30 வருஷமா என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு, உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசத்தில் என்னடா பண்ணுறேன்னு கேள்வி கேட்டுருவான். சாமி எடுத்துட்டீங்கன்னா கொஸ்டினே கிடையாது.
அப்போ ஸ்டெர்லைட்டு கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.